Germany நியோரா வழங்கும் சித்திரை புத்தாண்டு சிறப்பு மலிவு விற்பனை மார்ச் 29ஆம் தேதி முன்சனில், 30ஆம் தேதி நூரன்பர்க்கில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோரா மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை விலை கழிவு. சுரிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. அனைவருக்கும் ஏற்ற அனைத்து புடவை தெரிவுகளுக்கும் நியோரா மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வரும் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இணையாது இருப்பவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
முன்சனில் இயங்கும் வெளிநாட்டவர் அலுவலகத்தில் மோசடி நிகழ்ந்துள்ளது.
முஞ்சன் நகர வெளிநாட்டவர் காரியாலயத்தில் ஒரு பாரிய மோசடி சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றிய 5 அதிகாரிகள் சட்டவிரோதமான முறையில் பணத்திற்கு வதிவிட அத்தாட்சி பத்திரங்களை விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் இந்த விதி சம்பந்தமாக இந்த திணைக்களத்தில் உள்ளூர் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டதாகவும் பின்னர் இது விடயமாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 5 அந்த அலுவலர்களுடைய வீடுகள் மற்றும் அலுவலகங்கள் மீது முற்றுகையிட்டு சோதனையிட்டதாகவும் பின்னர் இந்த 5 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தனிப்பட்ட நபர் ஒருவரும் இந்த விடயத்தில் ஈடுபட்டார் என்பது தெரிய வந்து இவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தனிப்பட்ட நபரானவர் இந்த 5 அதிகாரிகளுக்கும் வாடிக்கையாளர்களை கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நபரோடாக தொடர்பை ஏற்படுத்தி வெளிநாட்டவர் காரியாலயத்தில் மற்றவர்கள் பலனை பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் மாநில நிர்வாகம் மற்றும் இந்த நகரசபை நிர்வாகமானது இது விடயத்தில் தாம் கடுமையான காட்டமான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும், அதாவது ஊழல்களுக்கு தாங்கள் தங்களது அலுவலகத்தில் இடம் கொடுக்க மாட்டோம் என்றும் இந்த நகரத்துக்கு பொறுப்பான பேசவல்ல அதிகாரி ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டில் கட்டாய இராணுவ சேவை பற்றி ஆலோசிக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாடானது, குறிப்பாக ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சானது ஜெர்மனியில் கட்டாய இராணுவ சேவைகளை நடைமுறைப்படுத்துவதோ அன்றையில் அறிமுகப்படுத்துவது சம்பந்தமாக சில கருத்துக்களை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜெர்மன் புண்டஸ்வேர் என்று சொல்லப்படுகின்ற இராணுவத்தில் தற்பொழுது 1,81,000 பேர் கடமையாற்றுவதாகவும், இதே வேளையில் ஜெர்மன் இராணுவத்தை பலப்படுத்துவதாயின் மொத்தமாக 2,03,000 இராணுவ வீரர்கள் ஜெர்மன் இராணுவத்தில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது ஜெர்மன் இராணுவத்தை நவீனமயப்படுத்துவதற்கு 500 பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்துள்ள நிலையில் இந்த கட்டாய இராணுவ சேவைக்கு பதிலாக வருடாந்தம் 5000 ஃப்ரைவில்லிக்கு சொல்லாற்று என்று சொல்லப்படுகின்ற சுய விருப்பத்தின் பேரில் இராணுவ சேவை புரிபவர்களை இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ஒரு சில சாரார் கருத்து தெரிவித்ததாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் டென்மார்க் அரசாங்கமானது டென்மார்க் இராணுவத்தில் பெண்களை சேர்ப்பதற்கு முடிவெட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் அரசாங்கமானது ஏற்கனவே பெண்கள் இராணுவத்தில் ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய சூழ்நிலை உள்ளதாக தெரிவித்திருந்தது. குறிப்பாக Germany யின் உச்ச நீதிமன்றமானது 11/1/2000 ஆண்டு எடுத்த முடிவின் பிரகாரம் Germany யினுடைய பெண்கள் கூட இராணுவத்தில் ஆயுதம் தூக்கி போராடுகின்ற நிலையில் உள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் கூட்டு அரசாங்கம் அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற கட்சிகளுக்கு இடையே நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தைகளின் பொழுது மிக இறுக்கமான நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்பாகவும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
Germany யில் அண்மையில் நடைபெற்ற பொதுத் தேர்தலை அடுத்து Germany யின் பிரதான கட்சியான CDU கட்சி மற்றும் SPD கட்சிகளுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் பெருகிவரும் அகதிகள் விடயம் சம்பந்தமாக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது SPD கட்சியானது அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த விடயத்தில் மெத்தனத்தன்மையாக இருந்த வேளையிலும் தற்பொழுது CDU என்று சொல்லப்படுகின்ற பிரதான கட்சியுடன் கூட்டு ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் சில கடுமையான நிலைகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டிற்குள் மற்ற ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டு எல்லை கூடாக ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை அவர்களை எல்லையில் வைத்து திருப்பி அனுப்புவதற்கு இந்த இரண்டு கட்சிகளும் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மனிதாயமான அடிப்படையில் ஜெர்மன் நாட்டில் வதிவிட விசா பெற்றவர்கள் சில குறிப்பிட்ட காலங்களுக்கு தங்களது குடும்ப உறுப்பினர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைக்க முடியாதென்றும் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இணக்கப்பாடு ஒன்று கண்டு தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கிரன்ஸ் கண்ட்ரோல் என்று சொல்லப்படுகின்ற எல்லை பாதுகாப்பு சோதனைகளை சில காலங்களுக்கு நீடிக்க வேண்டும் என்று இந்த இரண்டு கட்சிகளும் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இது சம்பந்தமான விடயத்துடன் மேலதிகமாக வரி அறவிடல் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதியங்கள் சம்பந்தமாகவும் சில இணக்கப்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக 63 வயதில் சில நிபந்தனைகளை நிவர்த்தி செய்தால் இந்த நாட்டிலே ஓய்வூதியத்தை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இவ்வகையான நிலைப்பாடானது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று இந்த இரண்டு கட்சிகளும் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் குடியேற்ற கொள்கை விடயத்தில் ஏற்கனவே இரட்டை குடியேற்ற திட்டங்கள் குடியேற்ற சட்டம் சம்பந்தமாக கடந்த அரசாங்கமானது சில சட்டங்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருந்தது. இந்த சட்டங்களானது தொடர்ந்து நீடித்து இருக்கும் என்று இந்த இரண்டு கட்சிகளும் இணங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் இப்பொழுது பாவனையில் இருக்கின்ற Germany முழுவதும் பயணம் செய்யக்கூடிய 58 யூரோவுக்கு விற்பனையாகின்ற பிரயாணச் சீட்டு தொடர்ச்சியாக அதே விலையில் இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ஜேர்மனியில் Deutschlandticket என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையானது கடந்த 2 வருடங்களாக நடைமுறையிலிருந்து வருகின்றது. இதேவேளையில் இந்த ஆண்டு தொடக்கம் இந்த Deutschlandticket என்று சொல்லப்படுகின்ற இந்த ஜெர்மன் நாடு முழுக்க சென்று வரக்கூடிய இந்த பிரயாண அட்டையானது 58 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் காலங்களில் இந்த பிரயாண அட்டையானது 58 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்படுமா என்பது கேள்விக்குறி ஆக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் மாநில போக்குவரத்து அமைச்சர்கள் ஒன்று கூடி இது சம்பந்தமான முடிவு ஒன்றை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2025, 2026 ஆண்டுகளில் இந்த பிரயாண அட்டையானது 58 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்படும் என்றும், இதே வேளையில் 2027 ஆண்டு இந்த பிரயாண அட்டையினுடைய விலையானது உயர்த்தப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது மாநில மற்றும் மத்திய அரசாங்கங்கள் தலா 1.5 பில்லியன் யூரோக்களை பிரயாண அட்டைக்காக முதலீடு செய்து வருவதாகவும், மாநில போக்குவரத்து அமைச்சர்களின் கருத்தின் பிரகாரம் மத்திய அரசே இந்த பிரயாண அட்டைக்குரிய முழு செலவுகளையும் பொறுப்பேற்க வேண்டும் என்று கருத்தை இந்த கூட்டத்தின் பொழுது பிரதிபலித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் சவுதி அரேபியாவில் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சில விடயங்களில் இணக்கப்பாடு ஒன்று காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கருங்கடற் பிரதேசத்தில் தாக்குதலை நடாத்துவதில்லை என்று ரஷ்ய மற்றும் உக்ரைனிய தரப்பினரிடையே சமரசம் ஒன்று எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க தொடர்ந்தும் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் உக்ரைனுடைய பல பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் France நாட்டுக்கு சென்று France நாட்டு அதிபர் மாக்ரோனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், இதே வேளையில் France அரசாங்கமானது மேலதிகமாக 2 பில்லியன் யூரோக்களை ஆயுத கொள்வனவு செய்வதற்காக உக்ரைனுக்கு வழங்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க நாட்டோ அமைப்பினுடைய செயலாளர் நாயகமான ரூட் அவர்கள் போலாந்து நாட்டினுடைய பிரதமரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், ரஷ்யாவானது போலாந்து மீது தாக்குதல் நடத்தினால் ரஷ்யாவானது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு எதிர்த்தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும் என்று எச்சரித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க அமெரிக்காவினுடைய உப ஜனாதிபதி வான்ஸ் அவர்களுடைய மனைவியானவர் கிரீன்லாந்துக்கு ஒரு விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக அமெரிக்காவுடைய அரசு பிரதிநிதிகள் கிரீன்லாந்து நாட்டுக்கு அரசமுறை பிரயாணமோ அன்றைய பிரயாணம் செய்வது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வகையான பிரயாணங்களானது டென்மார்க் அரசாங்கத்திற்கு சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், வான்ஸ் அவர்களுடைய மனைவியை கிரீன்லாந்து அரசாங்கமோ டென்மார்க் அரசாங்கமோ அழைக்கவில்லை என்றும் டென்மார்க் அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது. இதே கருத்தை குர்லாண்டினுடைய அதிபர் அலுவலகமும் தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, அப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோரா வழங்கும் சித்திரை புத்தாண்டு சிறப்பு மலிவு விற்பனை மார்ச் 29ஆம் தேதி முன்சனில், 30ஆம் தேதி நூரன்பர்க்கில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நியோரா மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை விலை கழிவு. சுரிதார் லெகங்கா 30 முதல் 50% வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy 2 get 1 free. அனைவருக்கும் ஏற்ற அனைத்து புடவை தெரிவுகளுக்கும் நியோரா மாபெரும் மலிவு விற்பனை.